வியர்வை சிறகுகள் உதிர்த்தபடி, உழைப்பை உதிரமாய் வடித்தபடி, காலத்தின் பாதையில் சென்றபடி, உழன்றோம் உழன்றோம் விடியவில்லை, உழைப்பே தெய்வம் என்றபடி, மனதினில் நம்பிக்கை கொண்டபடி, வாழ்க்கையோ தடனை இணைத்தபடி, வாழ்வோம் வாழ்வோம் சோம்பில்லை, சுதந்திர காற்றை நுகர்ந்தபடி, சொல்லும் செயலும் இணைந்தபடி, உழைப்புடன் உறுதியை சுமந்தபடி, எழுவோம் எழுவோம் தடையில்லை, விண்ணின் கூரையை பிளக்கும்படி, மேவும் புரட்சியை தொடுத்தபடி, எதிர்வரும் தடைகளை மாய்த்தபடி, படைப்போம் படைப்போம் விடியல்களை, பாலையும் பசுமையாய் ஆகும்படி, பசுமை புரட்சியை நினைத்தபடி, உலகின் வயல்கள் பெருகும்படி, உழைப்போம் உழைப்போம் முதுமையில்லை, தவழ்ந்திடும் அலைக்கடல் வியக்கும்படி, அதில் வாழும் மீனினம் பெருகும்படி, நீல புரட்சியும் உயரும்படி, நினைப்போம் நினைப்போம் தவறில்லை, கன்றும் குழந்தையும் பசி ஆறும்படி, பால் தரும் பசுவும் மகிழும்படி, வெண்மை புரட்சியும் உயரும்படி, வகுப்போம் வகுப்போம் ஓய்வில்லை, பற்பல தொழில்கள் செய்தபடி, ஓடாய் செருப்பாய் தேய்ந்தபடி, குடும்பத்தை வறுமையில் காத்தபடி, உழைப்பவர் உழைப்பவர் தெய்வம்தான், உழைப்புக்கு ஊதியம் உயரும்படி, உழைப்பவர் வாழ்க்கை ஓங்கும்படி, காலங்கள் வருமே மகிழும்படி, நம்பிக்கை நம்பிக்கை கொண்டிடுவோம், நம் கலாச்சாரங்கள் காத்தபடி, உலக நாடுகள் வியக்கும்படி, அறிவியல் நுட்பத்தில் உயர்ந்தபடி, உழைப்போம் உழைப்போம் உயர்வோம்.